கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புக்குரிய ஒரு கலிமாவை பார்க்க போறோம். சுபஹானல்லாஹ், நடு இரவு நேரத்தில் இதை ஓதுங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நமக்கு நடு இரவு நேரத்துல அல்லாஹ் கீழ்வானத்துக்கு வரான், அந்த நேரத்துல நீங்க கேட்கக்கூடிய துவாக்கள் மறுக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக நமக்கு தெரியும், அரஃபா நாள் வருஷத்திலேயே வச்சு அந்த அரஃபா நாள்ல அல்லாஹு கீழ்வானத்துக்கு வரான், அது பகல் நேரத்துல வரான்னு தெரியும். ஆனா ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா இந்த நடு இரவு நேரத்துல அல்லாஹு கீழ்வானத்துல தான் இருக்கிறான். அந்த நேரத்துல யார் எங்கிட்ட அழைக்கிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் எதிர்பார்த்துட்டு இருக்கான். அந்த சமயத்துல நம்ம என்ன பண்றதுல அமல் செய்யாம தூங்கிடுறோம். இப்போ உங்களுக்கு வந்து தொழுகை இருக்கலாம், இல்ல தொழுகை இல்லாத பெண்களா கூட இருக்கலாம். நீங்க எந்திரிச்சு தொழுகணும்னு கூட நாம சொல்லல. கண் விழித்து நடு இரவு நேரத்துல இந்த கலிமாவை மட்டும் சொல்லிவிட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை கேளுங்க. அதன் மூலமாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்று அந்த ஒரு துவா கபுலாகும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி கொடுத்திருக்காங்க. நம்ம பகல் முழுவதுமே இபாதத் செய்கிறோம், துவா கேட்கிறோம், இருந்தாலும் நம்முடைய துவாக்கள் கபுலாக மாட்டேங்குதுன்னா இதை நீங்க நைட்ல என்ன பண்ணி பாருங்க, ஒரு சில தினங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சு பாருங்க. சிலருக்கு முதல் தடவையே வந்து பலன் கிடைச்சிடும், சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தினங்கள் தொடர்ந்து செய்யுங்க, அல்லாஹும் உங்களுக்கு அதனுடைய பலனை கொடுப்பான். ஃபர்ஸ்ட் இந்த அமலை எப்படி செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நடு இரவு நீங்க தூங்குறீங்களே, தூங்கும் போது உங்களுக்கு விழிப்பு வருமா? பொதுவாகவே சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முழிப்பாங்க, திரும்பி படுப்பாங்க, முழிப்பாங்க, போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து படுப்பாங்க, இல்லை ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படுப்பாங்க. இந்த பழக்கம் எப்பயுமே இருக்கும். அப்படி இருந்தா அந்த சமயத்துல நீங்க முழிக்கிறீங்க பாருங்க, அந்த சமயத்துல தூங்கி முழிக்கிறது அதுதான் முக்கியம். நீங்க எவ்வளவு நேரத்துல வேணா முழிக்கலாம், ஒரு மணிக்கு முழிக்கலாம், ரெண்டு மணிக்கு முழிக்கலாம், அதெல்லாம் வந்து இல்லை. நீங்க தூங்கி அதுக்கப்புறம் முழிப்பு வந்தா இதை ஓதணும். அப்படி நீங்க ஓதிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு முழிப்பே வராது, நான் இப்ப தூங்குனா அதுக்கப்புறம் நடுவுல இல்லை நான் எந்திரிக்கவே மாட்டேன்னா நீங்க அலாரம் வச்சு கூட என்ன பண்ணலாம், எந்திரிச்சு இதை சொல்லலாம். அதே நேரத்துல நீங்க எந்திரிச்சு போய் ஒழுவு செய்யணும் அப்படிலாம் கூட இல்லை. இடத்துல இருந்தே நீங்க என்ன பண்ணலாம், அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு இதை சொல்லிட்டு துவா செஞ்சுட்டு அப்படியே கண்ணை மூடி படுத்திருக்க இடத்துல படுத்துட்டே செஞ்சுட்டு நீங்க படுத்துட்டே அப்படியே என்ன பண்ணிடலாம், அப்பவே தூங்கிடலாம். அப்போ உங்களுக்கு ஈஸி தானே. எந்திரிச்சு செய்யறதுக்கு கூட நம்மளால முடியாம இருக்கலாம். ஒழு செய்வாங்க தொழுவணும் அப்படின்னு சொன்னா கூட சிலருக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா படுத்துட்டே நீங்க சொல்லிட்டு தூங்கிடலாம்னா எவ்வளவு ஈஸியான அமல் பாருங்க. அந்த அமல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் ஒருவர் நடு இரவு நேரத்தில் தூங்கி விழிக்கிறாங்களோ, விழித்த உடனே அந்த கண் விழித்த உடனே அவங்க என்ன பண்ணும், இந்த கலிமாவை சொல்லணும். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலிமாவை சொல்லணும். அப்படி அவர் சொல்லிவிட்டு அந்த நேரத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் என்ன பண்றான், மறுக்காமல் கொடுத்து விடுகிறான். சுபஹானல்லாஹ். இந்த கலிமாவை வெறும் ஒரு தடவை, எச்சாலாம் வேணாம், வெறும் ஒரு தடவை இந்த கலிமாவை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த நேரத்துல நீங்க எதை கேட்டாலும் அல்லாஹ் மறக்காம கொடுத்துருவான். ஏன்னா இந்த கலிமா எல்லா நபிமார்களும் ஓதிய கலிமா, இதை ஓதாதவங்களே இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஓதுன ஒரே ஒரு கலிமானா அது இதுதான். அதனாலதான் இதை வந்து பார்த்தீங்கன்னா அரஃபா நாளில் கூட நம்ம பகல்ல வந்து இந்த கலிமாவை அதிகமாக ஓதிருப்போம். இந்த சிறப்புக்குரிய கலிமால அல்லாஹுடைய சிஃபத்துகள் இருக்கு, அவனை மட்டுமே குறிக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கு. அதனால இதை ஓதுவது அல்லாஹுக்கு ரொம்ப விருப்பம். அல்லாஹுக்கு கீழ்வானத்துல இருக்கக்கூடிய நேரத்துல இதை ஓதுனா அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் உலகமே தூங்கிட்டு இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும் போது இந்த அடியான் என்ன பண்றான், என்னை நினைவு கூர்றான். தூங்க தூங்க முழிக்கிறான், ஆனா என்ன பண்றான், என்னை நினைவு கூர்றான். அவனுக்கு முழிப்பே வரல, அவன் அலார வச்சு என்ன பண்றான், என்னை நினைவு என்னை நினைவுபடுத்துறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான், இதுக்கப்புறம் இந்த அடியான் கேட்கறத நான் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு அந்த களிமாக்கு பின்னாடி நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே அல்லாஹ் கொடுத்துட்றான்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸி. இந்த களிமால எல்லாருக்கும் மனப்பாடமா இருக்கும். ஒரு செகண்ட் ஒரு தடவை இதை ஓதிட்டு உங்க தேவையை கேளுங்க. எவ்வளவோ வருத்தத்தோடு தூக்கம் இல்லாமலா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா தூங்கும் போது எந்திரிச்சு இந்த அமலை செய்யறதுக்கு யாருக்கும் தெரியறதில்ல. அதனால நீங்களும் கேளுங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. அதே சமயத்துல இந்த அறிவிப்புல என்ன வந்திருக்குன்னா, கையோடு இதை செஞ்சுட்டு யாராவது ஒழு செஞ்சு தொழுதாங்கன்னா ரெண்டரை கைத்து அவங்க பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் வந்திருக்கு. இது கம்பல்சரி கிடையாது. இது ரெண்டு ஒரே அமல்ல ரெண்டு விஷயம் பாருங்க. அறிவிப்பு ஒண்ணுதான், ஆனா ரெண்டு அமல். ஒண்ணு, இந்த களிமாவை ஓதி துவா செஞ்சா துவா கபுலாகும். ரெண்டாவது, இதுக்கு பின்னாடி அவங்க இன்னும் வந்து ஒழு செஞ்சு ரெண்டரை காய் தொழுதா பாவங்கள் மன்னிக்கப்படும் வந்திருக்கு. உங்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படணும்னு இருந்தா நீங்க ஒழு செஞ்சு ரெண்டரை காய் தொழுங்க, அது தஹஜ்ஜுடைய தொழுகை. உங்களுக்கு என்ன ஆகும், பாவங்களும் மன்னிக்கப்படும், தேவையும் நிறைவேற்றப்படும். இல்லை எனக்கு தொழுகை இல்லை, இல்லை என்னால் தொழுக முடியல, எனக்கு ரொம்ப தூக்கம், இல்லை என்னால் சேராது, பனிக்காலமாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, களிமா மட்டுமா அது ஓதிட்டு துவா செஞ்சுக்கோங்க. இவ்வளோ எளிமையான அமலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளோ கஷ்டத்தில் நம்ம இருக்கிறோம், இந்த அமலை கூட நம்மளால செய்ய முடியாதா? அலார வச்சு செய்யலாம். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.